நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ற ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம, இந்த பைரவியும் எஸ்எஸ்கேவும் என்னதான் பிளான் பண்ணாலுமே கூட, இப்போ நம்ம மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவுல இருக்காரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தான் ஜன்னல் வழியா பார்த்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல மாணிக்கமும் அவங்க ஒய்ஃபும் இருந்துட்டு இப்போ தூக்குல தொங்குறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பயங்கர அதிர்ச்சியாகி கடைசியில அவங்களோட உயிரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற போறாங்க. அதுக்கப்புறம் தான் என்னாச்சு ஏதாச்சு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம கௌதம் வந்துட்டு அடுத்ததா அதிரடியான ஆக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக எதுக்காக அங்கே போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த பைரவியும் எஸ்எஸ்கேவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மாணிக்க ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் வந்து கொடுக்கறதுல விருப்பம் இல்லை போல இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு தாட் வந்து இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்காம போயிட்டு இருந்துச்சு. சரி இப்போ இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த மாதிரி தான் விஷயமா, நீயும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம், உங்களை தோக்கடிக்கிறதுக்கு எங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எந்த எல்லைக்கும் நான் போறதுக்கு தயாரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அடுத்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் நீங்க முதல்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கையா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போய் பேசுங்க, அவங்க என்ன முடிவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி போக சொல்றாங்க. அங்க போய் பார்த்தா தான் தெரியுது, அதாவது கதவை தட்டினா திறக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் வழியா பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செத்து போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அவ்வளோ வந்து மிரட்டி வச்சிருக்கா. அதாவது இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பேருக்கு தான் எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அதை பண்ண முடியல. ஏன்னா எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலி வந்து அதாவது இந்த பைரவி வந்துட்டு இங்கே வந்து மிரட்டி உருட்டி அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு வந்து எழுதி வாங்கிக்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல அவர் வந்து சாமர்த்தியமாக ஒரு விஷயம் செய்கிறாரு அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட பேரையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பைரவியோட பேரையும் எழுதி வச்சுட்டு சாகிறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மாஸ் என்ட்ரி கொடுத்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்க எல்லாருமே வந்து காப்பாற்ற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம கௌதம் வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்னாலே அடுத்தது அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீங்கள் இதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், ஆரம்பத்துலேயே என்கிட்ட இப்படி தான் நடக்குது, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு இந்த பிரச்சனை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னா அதாவது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படியாச்சும் இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுறேன், அந்த இடத்த எங்களுக்கு கொடுங்க கொடுக்காம போங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணுதோ அவங்களுக்கு மட்டும் கொடுங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தவறான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கையோட கூப்பிட்டு போயிட்டு அவங்க அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.